ஹலோ வீவர்ஸ், ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதன் காரணமாக கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல முக்கியமான சம்பவங்களானது நடக்க போகுது. என்னங்க சொல்றீங்க? அப்படி என்ன அதிசயங்களானது நடக்க போகிறது? அதற்கும் கும்பராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு பலருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வரப்போகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கைகள் என்று எல்லாமே ஏற்படுகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் தற்போது ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்துட்டு இருக்க கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கிரக மாற்றமானது எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்க போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்றே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான தைப்பூச திருநாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருக்க கொடுங்க. அதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவும் இந்த தைப்பூச திருநாளானது அமைஞ்சிருக்குங்க. சரியாக மாலை ஆறு மணி அளவில் வெறும் ஐந்தே ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய சில்லறை காசுகள் மற்றும் வெற்றிலையை வைத்து இப்படி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. எனவே இந்த பரிகாரத்தை எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோடு ஜோதிட ரீதியாக இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்த்து கொள்ளலாம் என்பது குறித்தும் பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதத்தால எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் தைப்பூச திருநாளாக அமைஞ்சிருக்குங்க. அதோடு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. வரப்போகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள்ள நிச்சயமாக கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது செவ்வாய் பகவான் மூன்றாவது அதிபதியாக இருக்காரு. தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவராக உங்களுக்கு அமைஞ்சிருக்காரு. தொழில் ஸ்தானத்துடைய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மகர மனையில உச்ச பலத்தோடு அமர்ந்து இருக்காரு. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. முயற்சிகள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா வலிமை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகுது.
இத்தனை நாட்களாக நீங்க செய்து வந்த முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் பெருசா கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே ஓரளவுக்கு ஏற்ப நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். திட்டமிட்ட முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். அதுல வெற்றி பெறக்கூடிய யோகமுமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா நம்ம தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்கணும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளில் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ அவங்க எல்லோருக்குமே இப்போது அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. அதுவே பார்த்தீங்கன்னா எப்போதுமே என்னுடைய வாழ்க்கையில கெட்டதே தான் நடந்துட்டு இருக்கு, நான் செய்யக்கூடிய இந்த முயற்சியால என்ன மாற்றம் ஏற்பட்டு விட போகுது அப்படின்னு மனசுடைஞ்சு போய் நீங்க எந்த வித முயற்சிகளும் செய்யாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எதுவுமே கிடைக்க போவது கிடையாதுங்க. ஸோ இப்போது ஓரளவுக்கு கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கு. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களுமே முயற்சிகள் பண்றீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்க போகிறது. தைரியத்துடனும் வீரியத்துடனும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இப்போது அமைஞ்சிருக்குங்க. எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே கவனம் எடுத்து நீங்க பண்றீங்களோ அத்தனை விஷயங்களிலுமே உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. உற்சாகமாக தைரியமாக துணிச்சலோடு பார்த்தீங்கன்னா நீங்க செயல்பட்டுட்டு வருவீர்கள். ஒவ்வொரு விஷயங்களிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்க செய்துட்டு வருவீர்கள். அந்த நம்பிக்கையே பார்த்தீங்கன்னா அந்த வித ஒரு பாசிட்டிவிட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயங்கள்ல காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் கும்பராசி நேயர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளானது அமைஞ்சிருக்குங்க. அந்த ஒப்பந்தங்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு பெரிய அளவிலான ஒரு லாபத்தை நீங்க பார்க்கலாம். ஆவணங்கள்ல கையொப்பம் இடுவீர்கள். மற்றவர்களுக்கு உத்தரவாதம் கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அதாவது யார்கிட்டையுமே நான் இது செய்யறேன் அது செய்யறேன் அப்படின்னு முன்கூட்டியே வாக்கு கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அது உங்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும், அவங்களுக்குமே சங்கடத்தை கொடுக்கக்கூடும். அதாவது நம்ப வச்சு அவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாற்றுறது போல ஆகிடுங்க. ஸோ அதனால யாருக்குமே இது செய்யறேன் அது செய்யறேன் அப்படின்னு முன்கூட்டியே வாக்கு கொடுக்காதீங்க. அந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடிஞ்சா அந்த இடத்துல போய் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அது இன்னுமே நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யாராவது உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க, இல்லைனா வந்து யார்கிட்டயாவது பணம் வாங்கி கொடுங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஒன்றுக்கு பலமுறை யோசித்து பார்த்து ஜாமீன் கையெழுத்து போடுவது நல்லதுங்க. ஏன்னா தற்போது நம்ம நிலைமையே ரொம்பவே மோசமாக இருக்குது. பணத்தில் பண விஷயங்களில் நாமளே ரொம்பவே பின்னடைவை சந்தித்துட்டு இருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட கேட்குறவங்களுமே வந்து நம்மளை வந்து மாட்டி விடணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாதுங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி இந்த விஷயம் செஞ்சு நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பேட் லக்கோ இல்லைனா உங்களுடைய துரதிருஷ்டமோ அந்த விஷயம் அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா அவங்களால செலுத்த முடியாத ரொம்பவே இக்கட்டமான சுச்சுவேஷனுக்கு அவங்க போகலாம். ஸோ இப்போது யார் ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்து நீங்கள் தான் அப்படிங்கிற காரணத்தால் உங்களின் மீது தான் வந்து பழியானது வரக்கூடும். நீங்கள் தான் அந்த பணத்தை வந்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு உங்களை உங்களை பார்த்தீங்கன்னா தள்ளப்படலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போடுவதற்கு முன்பாக ஒன்றுக்கு பல முறை யோசித்து பார்த்து ஜாமீன் கையெழுத்து போடுங்க. அதே போல் தூரதேச பிரயாணங்களை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். பயணங்களின் மூலமாக ஆதாயமானது ஏற்படும். அதன் மூலமாக அனுகூலமுமே உண்டாகக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு நடந்துக்கணுங்க. மேலும் கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஆசைகள் இருந்தாலும் சரிங்க, அந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு ஆறு காசுகளை எடுத்துக்கோங்க. அதே போல் ஆறு வெற்றிலையை வாங்கிக்கோங்க. ஆறு வெற்றிலையுமே பார்த்தீங்கன்னா கிளியாம நல்ல வெற்றிலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய தாம்பூல தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஆறு வெற்றிலையுமே அந்த தாம்பூலத்தில் பார்த்தீங்கன்னா வட்டமாக வச்சுட்டு அதில் ஒவ்வொரு அகல் விளக்கையும் வைத்துட்டு அதில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமத்தையும் வச்சு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுருங்க. இவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு மனசார பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. அதாவது ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவனே நமக அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றி வைங்க. அதுலேயும் கும்பராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய கைகளாலேயே அந்த தீபத்தை ஏற்றி வைத்து முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்றைய தினத்தில் எது கேட்டாலுமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்க கொடுங்க. அந்த தீப ஒளியில முருகப்பெருமான் சூட்சுமமான முறையில் பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா காட்சி தருவார். ஸோ அதனால தீபம் ஏற்றி வைத்து நம்ம மனசார அந்த முருகன் கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அந்த விஷயமானது நமக்கு அப்படியே நடக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. கும்பராசின்னு கிடையாதுங்க, எல்லோருமே இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக முருகனுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நீங்க நினைச்சது நடக்குங்க. அந்த காசுகளை பார்த்தீங்கன்னா பூஜையில பயன்படுத்தின அந்த காசுகளை நீங்க பணம் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. மஞ்சள் குங்குமத்தை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருங்க. நீங்க தினந்தோறுமே வெளியே போகும்போது அந்த மஞ்சள் குங்குமத்தை நெற்றியில இட்டு கொண்டு போங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அதனை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கும்பராசி நேயர்களுக்கு விற்பனை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கன்சல்டன்சி, கமிஷன் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஏற்றமானது ஏற்பட போகிறது.
ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ் துறை நன்றாக இருக்குங்க. விற்பனையாகாத நிலங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இப்போது விற்பனையாகக்கூடிய சூழலுமே ஏற்பட போகிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்குமே அற்புதமான காலகட்டமாக அமையப்போகிறது. விற்பனை, ஒப்பந்தம், ரெஜிஸ்ட்ரேஷன், பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகிறது. அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது விஷயங்கள் செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கும்பராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மாற்றங்களை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், வேலை மாற்றம் நன்றாக இருக்குங்க. உடன் இருப்பவர்களை சந்தேகப்படுவதை தவிர்த்து கொள்வது நன்மையை பயக்கக்கூடும். ஒப்பந்தம், வியாபாரம், கையெழுத்துல கவனமாக இருக்கணுங்க. பத்தாம் அதிபதி உச்சமாக இருப்பதால முதலீடுகள் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்களானது அவ்வப்போது தோன்றுங்க. முதலீடுகள் செய்வது, அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, எதிர்காலத்திற்காக திட்டமிடுவது போன்ற எண்ணங்கள் எல்லாமே இப்போது அதிகமாக கும்பராசி நேயர்களுக்கு தோன்றக்கூடும். பத்துக்கு உரியவர் பன்னிரெண்டுல இருப்பதால வெளிநாட்டில் சென்று முதலீடு செய்யக்கூடிய யோகமானது இருக்குங்க. வெளியூர், வெளி மாவட்டத்தில் முதலீடு செய்யக்கூடிய ஆர்வத்தை தூண்டக்கூடும். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாமே ஏற்படலாம். இங்கிருந்து கொண்டே வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய யோகமுமே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரியான பல நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையிலையுமே இருக்கின்றது. மேலும் கோபத்தை தவிர்த்து கொள்வது எல்லா விதத்திலையுமே நல்லதுங்க. கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து நடந்துப்பதும் நல்லது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.